நண்பர்களே, இன்று உடைந்து போனவர்களில் பலர் அவர்களிடம் எதுவும் இல்லை என்பதற்காக உடைந்தவர்கள் அல்ல. அவர்களின் மனம் கனமாக இருப்பதால் தான் அவர்கள் உடைந்திருக்கிறார்கள். இன்று சோர்வடைந்தவர்கள் அதிகமாக உழைத்ததால் அல்ல சோர்வடைந்தது, அவர்களின் மனம் ஒருபோதும் ஓய்வெடுக்காததால் தான் சோர்வடைந்திருக்கிறார்கள். தினமும் வாழ்க்கையோடு, மனிதர்களோடு, சூழ்நிலைகளோடு போராடிக் கொண்டிருப்பவர்கள் உண்மையில் வெளியே போராடவில்லை. அவர்கள் தங்களின் எண்ணங்களோடு தான் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். காலை எழுந்தவுடன் கவலை, நாள் முழுவதும் ஒப்பீடு, இரவில் பச்சாத்தாபம். இதுதான் உண்மையான சோர்வு. உடல் ஓய்வெடுக்கலாம், ஆனால் மனத்துக்கு ஓய்வை யார் தருவார்கள்? இங்கிருந்துதான் மனம் இலகுவாக இருப்பது தொடங்குகிறது. இப்போது இந்த சொல்லை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். மனம் இலகுவாக இருப்பது என்றால் கவலை இல்லாமல் இருப்பது அல்ல. பொறுப்புகளை விட்டுவிட்டு ஓடுவது அல்ல. வலியை மறுத்து விடுவது அல்ல. மனம் இலகுவாக இருப்பது என்றால் உள்ளுக்குள் லேசாக இருப்பது. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உங்கள் மனம் அவற்றின் கீழ் நசுங்காமல் இருப்பது. சூழ்நிலைகள் உங்களை கட்டுப்படுத்தாமல் அவற்றை பார்ப்பதற்கான உங்கள் பார்வையை மாற்றிக்கொள்வது. மனம் இலகுவாக இருப்பது என்றால் மனதை கட்டுப்படுத்துவது. மனம் இலகுவாக இருப்பது என்றால் தற்போதைய தருணத்தில் வாழ்வது. மனிதனின் பெரும்பாலான துயரம் கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதாலோ அல்லது வரவிருக்கும் நாளை பயப்படுவதாலோ வருகிறது. இப்போது இருப்பதில்தான் அமைதி கிடைக்கும். சுற்றுப்புறத்தை பார்த்து பாருங்கள். அதிக வசதிகள் இல்லாத ஒரு ஏழை மனிதன், அவன் முகத்தில் அமைதி, இதயத்தில் நிம்மதி. மறுபுறம் எல்லாம் இருப்பது போல் தோன்றும் ஒரு பணக்கார மனிதன், தூக்கமில்லை, நம்பிக்கை இல்லை, புன்னகை போலியானது. வேறுபாடு பணத்தில் இல்லை, வேறுபாடு சிந்தனையில்தான். யார் தங்கள் மனத்தை கட்டுப்படுத்திக் கொண்டார்கள், யார் மனத்தையே தங்கள் முதலாளியாக்கிக் கொண்டார்கள் என்பதில்தான் வேறுபாடு. மனோவியல் கூட இதையே சொல்கிறது. அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், மகிழ்ச்சி வெளிப்புற சாதனைகளிலிருந்து வருவதில்லை, அது நமது சிந்தனை பழக்கங்களிலிருந்து வருகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் குறை தேடும் மனிதன் அரண்மனையிலிருந்தாலும் துக்கத்திலேயே இருப்பான். ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளும் மனிதன் குடிசையிலிருந்தாலும் சிரிக்க முடியும். இப்பொழுது கௌதம புத்தரின் ஞானத்தை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். புத்தரின் முழு வாழ்க்கையும் ஒரு கேள்வியைச் சுற்றியே சுழன்றது. மனிதன் ஏன் துக்கப்படுகிறான்? அவர் மிக எளிய ஒரு உண்மையை சொன்னார். துக்கம் சூழ்நிலையிலிருந்து பிறப்பதில்லை, துக்கம் சிந்தனையிலிருந்து பிறக்கிறது. மனிதன் வெளிப்புற உலகை பிடித்துக்கொண்டு அமர்ந்து விடுகிறான். அந்த உலகம் அவன் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நடக்காத போது மனம் உடைந்து விடுகிறது. புத்தர் இதை ஆசை மற்றும் பற்றுதல் என்று சொன்னார். விருப்பமும் பற்றுதலும். ஆசை உருவாகிறது. இது வேண்டும், அப்படியே இருக்க வேண்டும், மக்கள் என்னை இப்படி பார்க்க வேண்டும், வாழ்க்கை இப்படியாக இருக்க வேண்டும். இந்த ஆசைகள் நிறைவேறாத போது உள்ளுக்குள் தீ எரிகிறது. கோபம், பொறாமை, துக்கம், மன அழுத்தம் எல்லாமே அந்த தீயின் புகைதான். இன்றைய மனிதனும் இதையேதான் செய்கிறான். மொழி மட்டும் மாறிவிட்டது. முன்பு கிராமங்களில் ஒப்பீடு செய்தார்கள், இன்றைக்கு இன்ஸ்டாகிராமில் செய்கிறார்கள். மொபைலில் ஒரு அறிவிப்பு வருகிறது. ஒருவரின் புதிய கார், ஒருவரின் பயண புகைப்படம், ஒருவரின் வெற்றி. உடனே மனம் சொல்கிறது, எனக்கு ஏன் இல்லை? நான் ஏன் பின்தங்கியிருக்கிறேன்? அங்கிருந்துதான் கலக்கம் தொடங்குகிறது. அறிவிப்பு நிறுத்தப்படுகிறது, ஆனால் மனத்தின் அசைவு தொடர்கிறது. புத்தர் சொன்னார், மனத்தை வெளிப்புற விஷயங்களோடு கட்டி வைத்தால் அது எப்போதும் பசியாகவே இருக்கும். ஏனெனில் வெளிப்புற உலகம் ஒருபோதும் முழுமையாக நிறைவடைவதில்லை. எப்போதும் ஒரு புதிய கனவு, புதிய ஒப்பீடு, புதிய ஆசை எழுந்து கொண்டே இருக்கும். மனோவியல் கூட இதை ஆதரிக்கிறது. அறிவியலாளர்கள் இதை ஹெடானிக் ட்ரெட்மில் என்று அழைக்கிறார்கள். மனிதன் எதை பெற்றாலும் சில காலத்திற்குப் பிறகு அது சாதாரணமாகி விடுகிறது. மீண்டும் புதிய ஆசை உருவாகிறது. அதனால் பெறுவதால் மட்டும் அமைதி கிடைப்பதில்லை. மனிதன் தன் ஆசைகளின் மீது விழிப்புணர்வை கொண்டு வர கற்றுக்கொள்ளும் போதுதான் அமைதி கிடைக்கிறது. புத்தர் இதை விழிப்புணர்வு என்று சொன்னார். தன் மனத்தை கவனிப்பது, தன் எதிர்வினையை கவனிப்பது, உடனே அதில் ஓடாமல் இருப்பது. ஒரு சாதாரண உதாரணம் பாருங்கள். உங்களுக்கு யாரோ ஒருவர் ஒரு செய்தி அனுப்புகிறார்கள். நீங்கள் பதிலளிக்கிறீர்கள். எதிர்ப்புறம் தாமதமாக பதில் வந்தால் மனம் கலங்குகிறது. ஏன்? ஏனெனில் ஒரு எதிர்பார்ப்பு உருவானது. மனம் ஒரு கதையை உருவாக்கி கொண்டது. அந்த கதை உடைந்த போது துக்கம் உருவானது. உண்மையில் செய்தி தாமதமாக வந்தது துக்கம் அல்ல. நீங்கள் உருவாக்கி கொண்ட அந்த எதிர்பார்ப்பிலிருந்துதான் துக்கம் உருவானது. புத்தர் இதையேதான் கற்றுக் கொடுத்தார். எதிர்பார்ப்புகளை முழுதாக அழிக்க வேண்டாம், ஆனால் அவற்றில் ஒட்டிக்கொள்ளவும் கூடாது. வேலை செய்யுங்கள், உறவுகளை பேணுங்கள், கனவுகள் காணுங்கள். ஆனால் உலகம் உங்கள் விருப்பப்படிதான் நடக்கும் என்று நினைக்காதீர்கள். இந்த புரிதல் வந்ததும் மனம் இலகுவாக ஆகத் தொடங்குகிறது. அதுவே மஸ்தாக இருப்பது. மஸ்தாக இருப்பது என்றால் மனிதன் வெறுமையாக ஆகிவிட வேண்டும் என்பதல்ல. உணர்வுள்ளவராக இருந்தாலும் அமைதியாக இருப்பதுதான் அதன் அர்த்தம். துக்கம் வந்தால் அதை பார்க்க வேண்டும், ஆனால் அதில் மூழ்கி தன்னை இழந்துவிடக் கூடாது. கோபம் வந்தால் அதை உணர வேண்டும், ஆனால் அதனால் யாருடைய மனதையும் உடைக்கக் கூடாது. புத்தர் சொன்னார், உணர்ச்சிகள் மேகங்களைப் போல, அவை வருகின்றன, போகின்றன. அவற்றை பிடித்து கொண்டு உட்கார்ந்தால் இருள் சூழும், அவற்றை விடுவித்தால் ஆகாயம் மீண்டும் தெளிவாகும். இன்று நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் மனத்தின் முதலாளியாக மாற முடியும். நீங்கள் சூழ்நிலைகளின் அடிமைகள் அல்ல. இது ஆன்மீகமான உண்மை மட்டுமல்ல, இது அறிவியல் உண்மையும் தான். நியூரோபிளாஸ்டிசிட்டி நமது மூளை மாற்றமடைய முடியும் என்று சொல்கிறது. புதிய பழக்கங்கள், புதிய சிந்தனை, புதிய பார்வையை எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். புத்தர் இதை பயிற்சி என்று சொன்னார். தினமும் சிறிதளவு விழிப்புணர்வு, தினமும் சிறிதளவு தியானம், தினமும் சிறிதளவு கட்டுப்பாடு. இவ்வாறு மெதுவாக மனத்தின் இயல்பு மாறத் தொடங்குகிறது. மனம் மாறும்போது வாழ்க்கையும் மாறுகிறது. அப்போது சிறிய விஷயங்கள் உங்களை உடைக்க முடியாது. அப்போது மக்கள் என்ன சொல்வார்கள் என்பது உங்கள் முடிவுகளை கட்டுப்படுத்தாது. அப்போது தோல்வி உங்களை உடைக்காது, உங்களுக்கு கற்றுத்தரும். அப்போது வெற்றி உங்களை அகங்காரியாக மாற்றாது, பொறுப்புள்ளவராக மாற்றும். இதுவே உண்மையான மஸ்தி. வெளியே தெரியும் சிரிப்பு அல்ல, உள்ளுக்குள் இருக்கும் சிரிப்பு. இப்போது கேள்வி நீங்கள் புரிந்து கொண்டீர்களா இல்லையா என்பதல்ல, நீங்கள் இதை வாழப்போகிறீர்களா இல்லையா என்பதே கேள்வி.
அறிவு புத்தகங்களில் மட்டும் கிடந்தால் அது பாரமாக மாறிவிடும். ஆனால் அதை உங்கள் நடத்தையில் கொண்டு வந்தால் அதே அறிவு உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறிவிடும். இன்று முதல் நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்கினால் தினமும் உங்கள் மனத்தை சிறிதளவு கவனிக்கும் பழக்கம். மெதுவாக நீங்கள் தானாகவே கவனிப்பீர்கள் உங்கள் மனத்தின் கனத்தன்மை குறைவதை, உங்கள் கோபம் குறைவதை, உங்கள் கலக்கம் குறைவதை. ஒரு நாள் நீங்கள் காலை எழுந்ததும் எந்த விசேஷ காரணமும் இல்லாமல் நல்ல உணர்வு வரும். எல்லாவற்றுக்கும் உடனடியாக எதிர்வினை காட்ட வேண்டிய அவசியமில்லை என்று தோன்றும். உங்களோடு நீங்கள் உட்கார்வதே இனிமையாக இருக்கும். அந்த நாளில் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மஸ்தாக இருப்பதை கற்றுக்கொண்டு விட்டீர்கள். அதுவே உங்கள் உண்மையான வெற்றியின் நாள். கௌதம புத்தர் சொல்வார், எந்த நிமிடம் நீங்கள் உங்களுடைய சிந்தனையை கவனிக்கத் தொடங்குகிறீர்களோ அதே நிமிடத்தில் நீங்கள் அடிமையிலிருந்து முதலாளியாக மாறத் தொடங்குகிறீர்கள். அங்கிருந்துதான் இன்றைய மனிதனின் உண்மையான நோய் வெளிப்படுகிறது. இன்றைய மனிதன் உடலால் நோயாளி அல்ல, மனத்தால் நோயாளி. அவன் மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் கடந்த காலத்தில், மறுபக்கம் வரவிருக்கும் நாளில். அதிகமாக யோசிப்பது அவனுடைய தினசரி பழக்கமாகிவிட்டது. ஒரே விஷயத்தை நூறு முறை யோசிக்கிறான். அதை மேலும் பெரியதாக மாற்றிக்கொண்டு அந்த மலைக்குள் தானே நசுங்குகிறான். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து தன்னை சிறியவன் என்று நினைக்கத் தொடங்குகிறான். ஒருவரிடம் அதிக பணம் இருந்தால் பொறாமை, ஒருவரிடம் அதிக மகிழ்ச்சி இருப்பது போல தெரிந்தால் உள்ளுக்குள் வெற்றிடம். சமூக ஊடகங்கள் ஒரு போலி உலகை உருவாக்கிவிட்டன. அங்கே எல்லோரும் வெற்றியாளர்களாகவே தெரிகிறார்கள். ஆனால் உண்மையில் பெரும்பாலானவர்கள் இரவில் தனியாக தலையணையில் முகத்தை புதைத்து அழுகிறார்கள். வெளியே புன்னகை, உள்ளே காயங்கள். நாள் முழுவதும் வலிமையாக இருப்பதற்கான நடிப்பு, இரவில் தன்னிடமே தோல்வி, தொழில் பற்றிய பயம், உறவுகளின் வலி, எதிர்கால கவலை, இவையெல்லாம் மனிதனை இவ்வளவு சோர்வடையச் செய்துவிட்டன. இப்போது அவன் வாழவில்லை, வெறுமனே வாழ்க்கையை இழுத்து கொண்டு போகிறான். அங்கேதான் அறிவியலும் புத்தரின் வார்த்தையை உறுதிப்படுத்துகிறது. மனோவியல் சொல்கிறது, மனித மூளை ஆபத்தை தேடுவதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இதை நெகட்டிவிட்டி பயஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது நல்ல செய்திகளை விட கெட்ட செய்திகளை தான் மனம் பிடித்துக்கொண்டு அமர்கிறது. பத்து பாராட்டுகளை மறந்துவிடும். ஒரு கிண்டலை வருடக்கணக்கில் நினைவில் வைத்திருக்கும். இந்த சுழற்சி தொடர்ந்து கொண்டே இருந்தால் உடலில் மன அழுத்தம் உருவாகிறது. கார்டிசோல் ஹார்மோன் அதிகரிக்கிறது. இதனால் சிந்திக்கும் சக்தி குறைகிறது. அப்பொழுது மனிதன் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகிறான். சிறிய விஷயங்களுக்கே உடைந்து விடுகிறான். அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், அமைதியான மனமே மிக வேகமான மனம். அமைதியான மனம்தான் சிறந்த முடிவுகளை எடுக்கிறது. அதிகமாக படைப்பாற்றல் கொண்டதாக இருக்கும், அதிகமாக மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதனால் தான் புத்தர் தியானத்தை வாழ்க்கையின் அடிப்படையாக வைத்தார்.
மனம் அமைதியாக இருக்கும்போதுதான் மனிதன் தன்னை தெளிவாக பார்க்க முடியும். இப்போது இங்கே ஒரு உண்மை நிறைந்த கதை உன் மனதை தொடும். ஒரு சாதாரண மனிதன் இருந்தான். எந்த பெரிய அடையாளமும் இல்லை. வலுவான ஆதரவு அமைப்பும் இல்லை. கனவுகள் பெரியவை. ஆனால் விதி தினமும் அவனை சோதித்துக் கொண்டே இருந்தது. நிராகரிப்பு கிடைத்தது, ஏமாற்றம் கிடைத்தது. உழைத்தான், ஆனால் பலன் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவன் மிகவும் நேசித்த ஒரே மனிதனே அவனை விட்டு சென்று விட்டான். அந்த இரவு அவன் தன் அறையில் தனியாக அமர்ந்திருந்தான். விளக்கு அணைந்திருந்தது. கைபேசி கையில். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவனுக்கு தோன்றியது தன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று. ஏன் நான் தான் ஒவ்வொரு முறையும் தோற்கிறேன் என்று தன்னையே கேள்வி கேட்டான். பல நாட்கள் அவன் வெறும் மூச்சு விட்டுக் கொண்டிருந்தான். வாழவில்லை. பின்னர் ஒரு நாள் புத்தரின் ஒரு வரியை வாசித்தான். நீ பிடித்துக் கொண்டிருக்கும் அந்த வலியே உன்னை கடிக்கிறது. அந்த கணத்தில் அவனுக்கு புரிந்தது. அவன் வெளியே தோற்கவில்லை, உள்ளுக்குள் தான் தோற்கிறான் என்று. மெதுவாக அவன் தன் சிந்தனையை மாற்ற ஆரம்பித்தான். மூச்சில் கவனம் செலுத்துவது, தன்னோடு பேசுவது, ஒப்பீட்டை விடுவது, சமூக ஊடகங்களில் இருந்து தூரம் வைப்பது, தன் இலக்கில் கவனம் செலுத்துவது. மாதங்கள் கடந்தன. அந்த மனிதன் மாறியிருந்தான். சூழ்நிலைகள் முழுமையாக மாறவில்லை. ஆனால் அவன் கண்களில் இருந்த பயத்தினிடத்தில் அமைதி வந்திருந்தது. உள்ளுக்குள் அமைதி வந்தால் வெளியுலகம் தானாகவே குனியத் தொடங்குகிறது. இப்பொழுது உன்னிடம் நேரடியாக சொல்கிறேன், நீ சோம்பேறி இல்லை, நீ பலவீனமானவன் இல்லை, நீ உடைந்தவன் இல்லை, நீ திசை தெரிந்திருக்கிறாய், அவ்வளவுதான். உன் ஆற்றல் தவறான திசையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் உள்ளே ஒரு தூங்கிக் கொண்டிருக்கும் சக்தி இருக்கிறது. அது விழிப்பதற்காக காத்திருக்கிறது. புத்தர் சொன்னார், ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் விழிப்புணர்வின் விதை இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்கள் அதற்கு ஒருபோதும் நீர் ஊற்றுவதில்லை. இன்று நீ உன்னையே நம்ப வேண்டும். உன்னை தாழ்வாக நினைப்பதை நிறுத்த வேண்டும். உன் உள்ளே சுயமரியாதையை எழுப்ப வேண்டும். நீ அனுபவித்த அந்த வலி உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை வலிமையானவனாக்க வரவே வந்தது. இன்று முதல் நீ மாற வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். எந்த மாயமும் நடக்காது, ஆனால் ஒரு சிறிய அடியெடுத்து வைக்கும். உன் மனத்தை கட்டுப்படுத்தும் அடி. நீ உன்னையே மதிக்கும் போது, நீ உன் மனத்தின் முதலாளியாக மாறும்போதுதான் உன் உண்மையான சக்தி வெளியில் வரும். கவனம் உருவாகும் போது, மனம் ஒரே திசையில் செல்லும் போது வாழ்க்கையில் மாற்றம் தென்படத் தொடங்குகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, ஏனெனில் இனி நீ உன்னோடு சண்டை போடவில்லை. வெற்றி அருகில் வருகிறது, ஏனெனில் நீ சிதறியவன் இல்லை. மன அமைதி கிடைக்கிறது, ஏனெனில் இப்போது ஒவ்வொரு சிறிய விஷயமும் உன்னை அசைக்க முடியாது. இலக்குகள் தெளிவாகத் தெரிகின்றன, ஏனெனில் பயத்தின் மூடுபனி நீங்கியிருக்கும். அறிவியலாளர்களும் சொல்கிறார்கள், கவனம் கொண்ட மனம் அதிகமாக பயனுள்ளதாக இருக்கும், அதிகமாக நிலையானதாக இருக்கும், அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கும். புத்தர் இதை சம்யக் ஏகாக்கிரதை என்று சொன்னார். சரியான திசையில் கவனம். கவனம் சரியாக இருந்தால் வாழ்க்கையும் சரியாக இருக்கும். இப்போது இந்த கடைசி திருப்பத்தில் நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்று முதல் புதிய வாழ்க்கையை தொடங்க தயாரா? நினைவில் வைத்துக்கொள், பெரிய மாற்றம் ஒரே நாளில் வராது. சிறிய அடியே பெரிய மாற்றத்தின் தொடக்கம். இன்று ஒரு விஷயம் மட்டும் செய். உன்னிடமே ஒரு வாக்குறுதி கொடு, நீ உன்னை நீயே அழிக்க மாட்டாய் என்று.
எதிர்மறை சிந்தனை வந்தால் அதை அடையாளம் கண்டு விடுவிப்பாய். பயம் வந்தால் ஓடமாட்டாய், எதிர்கொள்வாய். உன்னிடமே சொல்லிக்கொள், நான் பலவீனமானவன் இல்லை, நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இந்த ஒரு வரி உன் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். நினைவில் வைத்துக்கொள், நீ உடைந்தவன் இல்லை, நீ விழித்துக் கொண்டிருக்கிறாய். விழித்துக் கொண்டவனை உலகில் எந்த சக்தியும் தோற்கடிக்க முடியாது. இப்போது நீ புரிந்து கொண்டிருக்கிறாய், மஸ்தாக இருப்பது ஓடிப்போவது அல்ல, உள்ளுக்குள் இருக்கும் சக்தியை மீட்டெடுப்பதுதான். அடுத்ததாக அந்த பாதை பற்றி பேச வேண்டும். அந்த பாதையில் நடந்து புத்தர் ஆயிரக்கணக்கான மக்களை துக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். புத்தர் சொன்னார், உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பிடித்துக்கொண்டு அமர்வதே மிகப்பெரிய துக்கம். அங்கேதான் முதல் மாற்றம் தொடங்குகிறது. நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய். மக்கள் என்ன நினைப்பார்கள்? முடிவு என்ன ஆகும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? யாருடன் இருப்பார்கள்? யார் விட்டு செல்வார்கள்? ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லாமே உன் கையில் இல்லை. நீ எதிர்பார்ப்பை குறைக்கும் போது சுதந்திரமாகிறாய். அப்போது மனிதர்களை அவர்கள் இருப்பது போலவே ஏற்றுக்கொள்கிறாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உன்னை மஸ்தாக மாற்றுகிறது. இப்பொழுது மூன்றாவது மிக விஷமான பழக்கம், ஒப்பீடு. மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து நீ உன்னை சிறியவனாக நினைக்கிறாய். யாராவது முன்னே சென்றால் நீ உன்னை பின்னே விட்டுவிட்டதாக கருதுகிறாய். புத்தர் சொன்னார், ஒவ்வொரு மலருக்கும் மலர வேண்டிய நேரம் வேறுபடும். அப்படியிருக்க நீ ஏன் உன் கால வரிசையை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டும்? மனோவியல் சொல்கிறது, சமூக ஒப்பீடு சுயமரியாதையை உடைக்கிறது. நீ மற்றவர்களின் போட்டியில் ஓடினால் ஒருபோதும் வெல்ல முடியாது. எப்போதும் யாரோ ஒருவர் முன்னே இருப்பார். ஆனால் நீ உன்னோடு நீயே போட்டியிடும்போது, நேற்றை விட இன்று சிறந்தவனாக மாற முயலும் போதுதான் உண்மையான வளர்ச்சி தொடங்குகிறது. இன்று முதல் நீ இதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் ஓட்டம் மற்றவர்களுடன் அல்ல, உன் பழைய வடிவத்துடன் தான். இந்த உண்மை மனதில் பதிந்த நாளிலிருந்து உன் மனம் அமைதியாகத் தொடங்கும். இப்போது நான்காவது மிக முக்கியமான படி, மனதை பயிற்சி செய்வது. மக்கள் உடலை ஜிம்மிலே பயிற்சி செய்கிறார்கள், ஆனால் மனத்தை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் புத்தர் முதலில் மனத்தை பயிற்சி செய்ய வேண்டும் என்றார். எண்ணங்கள் வருவது இயல்பு, ஆனால் ஒவ்வொரு எண்ணத்தின் பின்னாலும் ஓட வேண்டிய கட்டாயம் இல்லை. எதிர்மறை சிந்தனை வந்தால் அதை அடையாளம் கண்டு விடுவி. மூச்சின் மீது கவனம் கொண்டு வா. இரண்டு ஆழமான மூச்சுகள் எடு. தற்போதைய தருணத்திற்கு திரும்பு. நரம்பியல் அறிவியல் சொல்கிறது, நீ மூச்சின் மீது கவனம் செலுத்தும் போது மூளையின் மன அழுத்த மையம் அமைதியாகத் தொடங்குகிறது. விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. உடனடி எதிர்வினை குறைகிறது. பதிலளிக்கும் திறன் அதிகரிக்கிறது. இதுவே புத்தரின் தியானம், விழிப்புடன் வாழ்வது. ஓடாமல், போராடாமல், வெறும் பார்வையுடன் இருப்பது. இப்பொழுது ஐந்தாவது ரகசியம், தற்போதைய நிலையில் வாழ்வது. நீ கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லது வரவிருக்கும் நாளில் மூழ்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் வாழ்க்கை இன்று மட்டுமே உள்ளது. புத்தர் சொன்னார், கடந்ததை பிடித்துக்கொண்டு அமர்வது மூடத்தனம், வராத நாளுக்காக பயப்படுவது பைத்தியக்காரத்தனம். இன்றில் சக்தி உள்ளது, இன்றில் மூச்சு உள்ளது, இன்றில் வாய்ப்பு உள்ளது.
நீ தற்போதைய நிலையில் இருக்கும்போது முழுமையாக உயிருடன் இருக்கிறாய். மனோவியல் கூட இதையே சொல்கிறது. விழிப்புணர்வுடன் இருப்பது மனச்சோர்வும் கவலையும் இருந்து மனிதனை வெளியே கொண்டு வருகிறது. ஏனெனில் விழிப்புணர்வு என்றால் இப்போது இருப்பதை முழுமையாக உணர்வது. இப்போது கேள்வி வருகிறது. இதெல்லாம் கேட்க நன்றாக இருக்கிறது, ஆனால் அன்றாட வாழ்க்கையில் எப்படி நடைமுறைப்படுத்துவது? இங்குதான் உண்மையான விளையாட்டு தொடங்குகிறது. காலை நீ எழுந்ததும் முதலில் கைபேசியை எடுக்காதே. அந்த நிமிடத்தை உனக்காக வைத்துக்கொள். இரண்டு நிமிடம் கண்களை மூடு, மூச்சை உணர். உன்னிடமே சொல்லிக்கொள், இன்று நான் அமைதியாக இருப்பேன். இந்த சிறிய சடங்கு உன் முழு நாளின் திசையை அமைக்கிறது. பின்னர் நாளில் நீ வேலை செய்யும் போது ஒரே நேரத்தில் ஒரு வேலை, பல வேலை செய்வது அல்ல, விழிப்புணர்வுடன் வேலை செய்வது. நீ உணவு சாப்பிடும்போது கைபேசியை பார்த்து கொண்டு சாப்பிடாதே, உணவின் சுவையை உணர். இந்த சிறிய தருணங்கள் உன்னை மீண்டும் தற்போதைய நிலையில் கொண்டு வருகின்றன. இரவில் தூங்குவதற்கு முன் நாளின் பாரத்தை கீழே வை. தவறானது நடந்திருந்தால் அதை கற்றலாக மாற்று. நல்லது நடந்திருந்தால் நன்றி கூறு. இது மன சுத்திகரிப்பு. அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், நன்றியுணர்வும் சிந்தனை பரிசீலனையும் மனத்தை இலகுவாக்கும், தூக்கத்தையும் மேம்படுத்தும். இப்பொழுது இங்கே சில வரிகள் உள்ளன. அவற்றை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். இது வெறும் வசனம் அல்ல, இது வாழ்க்கையின் சாவி. நீ பலவீனமானவன் இல்லை, நீ சோர்ந்திருக்கிறாய். ஓய்வு எடு, ஆனால் கைவிடாதே. மனம் அமைதியாக இருந்தால்தான் வாழ்க்கை வேகமாக செல்லும். மஸ்தாக இருப்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, அது உயிர் வாழ்வதற்கான திறன். தன் மனத்தை வெல்பவன் உலகத்தை வெல்ல வேண்டிய அவசியமில்லை. நீ வெளியுலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் உள்ளுலகம் மாறியவுடன் எல்லாமே மாறுகிறது. நீ எப்படி சிந்திக்கிறாயோ அதுபோலவே ஆகிறாய். நினைவில் வை, அமைதி பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய சக்தி. இப்போது இங்கே சில வரிகள் உள்ளன. அவற்றை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். இது வெறும் வசனம் அல்ல, இது வாழ்க்கையின் சாவி. நீ பலவீனமானவன் இல்லை, நீ சோர்ந்திருக்கிறாய். ஓய்வு எடு, ஆனால் கைவிடாதே. மனம் அமைதியாக இருந்தால்தான் வாழ்க்கை வேகமாக செல்லும். மஸ்தாக இருப்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, அது உயிர் வாழ்வதற்கான திறன். தன் மனத்தை வெல்பவன் உலகத்தை வெல்ல வேண்டிய அவசியமில்லை. நீ வெளியுலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் உள்ளுலகம் மாறியவுடன் எல்லாமே மாறுகிறது. நீ எப்படி சிந்திக்கிறாயோ அதுபோலவே ஆகிறாய். நினைவில் வை, அமைதி பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய சக்தி. இப்பொழுது கடைசி விஷயம். நீ இந்த பாதையை தேர்ந்தெடுக்கும் போது நீ கூட்டத்திலிருந்து விலகி நிற்பாய். மக்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள், நீ நட நடக்க கற்றுக்கொள்வாய். மக்கள் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள், நீ ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வாய். மக்கள் பொறாமைப்படுவார்கள், நீ எரிவதை நிறுத்துவாய். இதுவே உன்னை வேறுபடுத்தும். புத்தர் சொன்னார், ஆயிரம் போர்களை வெல்வதை விட தன்னையே வெல்வது பெரியது. இன்று முதல் இந்த போராட்டத்தை தொடங்கு. உன் பயத்தோடு, உன் மாயைகளோடு, உன் பழைய பழக்கங்களோடு.
மெதுவாக நீ உணர்வாய், நீ வெளியே தேடிய அமைதி எப்போதும் உன் உள்ளேயே இருந்தது. இந்த பயணத்தின் இந்த சாலையில் நான் உனக்கு ஒரு கடைசி வரியை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். மஸ்தாக இருப்பதை கற்றுக்கொள். ஏனெனில் நீ உள்ளிருந்து சுதந்திரமானவனானால் உலகின் எந்தச் சங்கிலியும் உன்னை கட்ட முடியாது. நீ அமைதியாக இருந்தால் நீ தோற்கடிக்க முடியாதவனாவாய். நீ உன்னோடு நீயே இணைந்து விட்டால் யாரிடமும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. இதுவே புத்தரின் பாதை. இதுவே உண்மையான வெற்றி. இப்போது இந்த பயணத்தின் அந்த கணம் வந்துவிட்டது. வார்த்தைகள் போதாது, இதயம் பேசத் தொடங்கும். நீ இங்கு வந்திருக்கிறாய் என்றால், இதையெல்லாம் கேட்டிருக்கிறாய் என்றால், உணர்ந்திருக்கிறாய் என்றால், ஒரு நிமிடமாவது உன் உள்ளம் அசைந்திருந்தால் புரிந்து கொள், உன் உள்ளே இருக்கும் சக்தி விழித்துக் கொண்டிருக்கிறது. புத்தர் சொன்னார், விளக்கு வெளியே எரியாது, அதை உள்ளே ஏற்ற வேண்டும். நீ மற்றவர்களிடம் தேடிய அந்த ஒளி எப்போதும் உன் உள்ளேயே இருந்தது. அதை பார்க்க நீ தைரியம் செய்யவில்லை, அவ்வளவுதான். இன்று நான் உன்னிடம் நம்பிக்கை பற்றி பேச விரும்புகிறேன். பொய்யான நம்பிக்கை அல்ல, திரைப்பட கனவுகளின் நம்பிக்கையும் அல்ல, மனிதனை மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும் உண்மையான நம்பிக்கை. நீ எவ்வளவு உடைந்திருந்தாலும், எவ்வளவு சோர்ந்திருந்தாலும், எவ்வை எவ்வளவு தோற்றதாக உணர்ந்தாலும், மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் வரை விளையாட்டு முடிவடையவில்லை. மனோவியல் கூட சொல்கிறது, மனித மூளை நரம்பியல் மாற்றத்திறன் காரணமாக எந்த வயதிலும் மாற முடியும். அதாவது நீ இன்றிலிருந்து வேறொருவனாக மாற முடியும். உன் கடந்த காலம் உன் தீர்ப்பு அல்ல, உன் இன்றுதான் உன் திசையை தீர்மானிக்கிறது. இப்பொழுது கண்களை மூடு. ஒரு நிமிடம் உன் இதயத்தின் குரலை கேள். அது உள்ளிருந்து சொல்கிறது, போதும், இனி உடைய வேண்டாம். அதுவே உன் உண்மையான சக்தி. புத்தர் சொன்னார், நீயே உனக்கான ஆதாரமாக இரு. இன்று நீ யாரையும் காத்திருக்க வேண்டியதில்லை. எந்த மாயவாதியும் வரமாட்டார், எந்த தூதனும் இறங்க மாட்டான். நீயே உன் மீட்பாளர். இன்று முதல் புதிய வாழ்க்கையை தொடங்க முடிவு செய். முழுமையானவனாக மாற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒரு வாக்குறுதி கொடு. நீ உன்னை இன்னும் கீழே இழுக்க மாட்டாய். மனம் பலவீனமான போது உன்னிடமே சொல்லிக்கொள், நான் ஓடமாட்டேன். பயம் வந்தால் அதை அடையாளம் கண்டு சிரிப்பாய். கண்ணீர் வந்தால் அதை பலவீனம் அல்ல, சுத்திகரிப்பு என்று புரிந்து கொள். இது உன்னோடு நீ உனக்கே கொடுக்கும் வாக்குறுதி. உன் இதயத்தில் கை வைத்து சொல்லிக்கொள், நான் என்னை விட்டுவிட மாட்டேன். சூழ்நிலைகள் எப்படியிருந்தாலும் என் உள்ளத்தின் அமைதியை நான் விற்க மாட்டேன். இந்த ஒரு வரியே உன் வாழ்க்கையின் அடிப்படையாக மாறும். இப்போது சிந்தித்துப் பார். நீ தினமும் சிறிதளவு அமைதியாக இருக்க ஆரம்பித்தால், தினமும் சிறிதளவு உன் மனத்தை புரிந்து கொள்ள முயன்றால், தினமும் சிறிதளவு உன்னோடு நீ நட்பாக இருந்தால், ஆறு மாதங்களுக்குப் பிறகு நீ எப்படி இருப்பாய்? உன் கண்களில் பயம் குறைந்திருக்கும், உன் முடிவுகளில் உறுதி இருக்கும், உன் வார்த்தைகளில் எடை இருக்கும். மக்கள் உன்னிடம் கேட்பார்கள், நீ இவ்வளவு அமைதியாக எப்படி இருக்கிறாய்? நீ சிரித்துக்கொண்டு சொல்வாய், நான் என்னை வெல்ல கற்றுக்கொண்டேன். இதுவே புத்தரின் பாதை.
வெளியே போர் அல்ல, உள்ளே புரட்சி. இதுவே உண்மையான வாழ்க்கை மாற்றம். இப்போது இந்த கடைசி கணத்தில் நான் உன்னை தனியாக விட்டுச் செல்லவில்லை. இந்த சேனல் வெறும் வீடியோக்கள் அல்ல, இது ஒரு குடும்பம். உடைந்தவர்களும் சோர்ந்தவர்களும் இங்கே இணைந்திருக்கிறார்கள். ஆனால் கைவிட வரவில்லை. நீ தனியாக இல்லை. உன் போராட்டத்தில் நாங்கள் உன்னோடு இருக்கிறோம். நீ பலவீனமாகும் போது இந்த வீடியோக்கள் நீ யார் என்பதை உனக்கு நினைவூட்டும். பதிவு செய்வது ஒரு பொத்தனானை அழுத்துவது அல்ல, அது உன்னிலேயே முதலீடு செய்வது, உன் எதிர்கால வடிவத்தை வலிமைப்படுத்துவது. இந்த வீடியோ உன் இதயத்தை தொட்டிருந்தால் இன்று அமைதியாக போராடிக் கொண்டிருக்கும் ஒருவரிடம் இதை பகிர். ஒருவரின் வாழ்க்கையில் நீ ஒளியாக மாறலாம். இப்போது கடைசி வரியை கவனமாக கேள். நீ இங்கு வந்தது நீ பலவீனமானவன் என்பதால் அல்ல, நீ இங்கு வந்தது நீ மாற விரும்புவதால். மாற முடிவு செய்தவனை யாரும் தடுக்க முடியாது. மஸ்தாக இருப்பதை கற்றுக்கொள். ஏனெனில் நீ உள்ளிருந்து சுதந்திரமானவனானால் உலகின் எந்தச் சுவரும் உன்னை தடுக்க முடியாது.